நிகழ்வு தொடங்கலாமா?
ஆ சரி. இளந்தமிழர் பேரவை மற்றும் தெற்கு இந்து கல்லூரி தமிழ்துறை இணைந்து நடத்தும் இந்த புத்தக மதிப்புரை நிகழ்விற்கு வருகை தந்திருக்கக்கூடிய அனைத்து நல்லுள்ளங்களையும் வரவேற்றுக் கொள்கிறேன். நம்முடைய புத்தக மதிப்புரையின் முதல் அமர்வாக திருவாரூர் மத்திய பல்கலைக்கழகம் தமிழ்துறையை சேர்ந்த முனைவர் பட்ட ஆய்வாளர் திரு தமிழ்ச்செல்வன் அவர்கள் அனைத்து கோட்பாடுகளும் அனுமானங்களே என்ற எம் ஜி சுரேஷ் அவர்கள் எழுதிய நூலை பற்றி மதிப்புரை செய்ய உள்ளார்கள். அவர்களை மதிப்புரை தருமாறு அன்போடு வேண்டுகிறேன்.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் சு. தமிழ்ச்செல்வன், முனைவர் பட்ட ஆய்வாளர், தமிழ்துறை, தமிழ்நாடு மத்திய பல்கலைக்கழகம். அனைத்து கோட்பாடும் அனுமானங்களே என்ற புத்தகம் எம்.ஜி.சுரேஷ் அவர்கள் எழுதிய புத்தகம். அடையாளம் பதிப்பகம் வெளியிட்டிருக்கிறாங்க. முதல் பதிப்பு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு. இந்த புத்தகத்தை பத்தி சொல்லணும் அப்படின்னு சொன்னோம்னா, இந்த புத்தகம் ஒரு எண்பது பக்கங்களை கொண்ட ஒரு சிறிய புத்தகமா தான் இருக்கு. அஹ் இந்த புத்தகத்திற்கு அறிமுகம் எழுதியது யாருன்னா, பக்தவச்சல பாரதி ஐயா அவர்கள் அறிமுகம் எழுதியிருக்கிறாங்க. அதுல என்ன சொல்றாங்க அப்படின்னு வந்து பார்த்தோம்னா, ஆஹ் முதலாக கவிதையியல் அப்படிங்கிற அந்த சங்க கவிதைகள் சமயமாக மாறுகிறது. சமயம் சார்ந்த கருத்துக்கள் ஒரு காலகட்டத்துல பேசப்படுது. அதற்கு பிறகாக அது தத்துவமாக மாறுகிறது. அந்த சமயத்திலிருந்து தத்துவமாக வளர்ச்சி அடைகிறது. அந்த தத்துவம் இன்றைய நவீனமாக வளர்ச்சி அடைகிறது அப்படிங்கிறத அறிமுகத்துல சொல்ல வராங்க. அதற்கப்புறமாக இந்த கோட்பாடு அப்படிங்கிறது எப்படி உருவாகுது அப்படின்னா, ஆஹ் மனிதனுக்கு பொதுவாக ஒரு விஷயத்தை குறித்து ஒரு கருதுகோள் தோன்றுகிறது. அந்த கருதுகோள் அனுமானமாக ஆகிறது. அனுமானமாக பேசும்போது அதை அனைவரும் ஒற்றுக்கொள்ளும் போது அது ஒரு கோட்பாடாக உருவாகிறது அப்படிங்கிறத சொல்றாங்க. அதுக்கப்புறமா நம்ம வந்து ஒரு கோட்பாடு ஒரு விஷயத்தை பத்தி பேசும்போது தெரிந்த ஒன்றில் இருந்துதான் தெரியாத ஒன்றை அனுமானமாக யூகிக்கிறோம் அப்படிங்கிறத சொல்றாங்க. சரி, கோட்பாடு என்பது என்ன? அனுமானங்களில் இருந்து கோட்பாடு வளர்ச்சி பெறுகிறது. அப்படி அப்படி இந்த கோட்பாடுங்கிறது ஒரு புதிய கோட்பாடு மிகவும் மீண்டும் வந்த பிறகாக அந்த பழைய கோட்பாடு மீண்டும் ஒரு அனுமானமாகவே ஆகிவிடுகிறது அப்படிங்கிறத சொல்றாங்க. எம் ஜி சுரேஷ் அவர்கள் இந்த நூலை வந்து எழுதி முடித்து இது புத்தகமாக வெளிவருவதற்கு முன்பாகவே இறந்துட்டாரு. இந்த புத்தகத்துல மொத்தமா இந்த புத்தகத்துல என்ன சொல்ல வராங்க அப்படின்னா, அனைத்திற்குமான ஒரு கோட்பாடை உருவாக்க முடியுமா, அனைத்திற்குமான ஒரு கோட்பாடை உருவாக்க முடியுமா என்ற ஒரு கேள்வியோட தான் இந்த புத்தகத்தை ஆரம்பிக்கிறாங்க. இப்ப இத்தனை வருடங்கள், இத்தனை கோட்பாடுகள், பல்வேறு அறிஞர்களுடைய கருத்துக்கள் இதெல்லாம் வச்சு இன்றைக்கு நம்ம எந்த நிலைமையில இருக்கோம் அப்படிங்கிறத இந்த புத்தகத்துல சொல்ல வராங்க. இதுல வந்து கட்டுரை கட்டுரையாக ஒரு பதினைந்து கட்டுரைகளை கொண்ட ஒவ்வொரு கட்டுரையும் ஒரு நான்கு பக்கங்கள் தான் இருக்கு.
ம் வெறும் கட்டுரைக்கு தலைப்புலாம் இடாம வெறும் நண்பர்கள் வெறும் நண்பர் போட்டு அப்படியே ஒரு பதினஞ்சு கட்டுரையா தான் எழுதியிருக்கிறாங்க. இப்ப நம்ம வாழக்கூடிய இந்த யுகமானது எப்படி இருக்கு? நம்ம வாழக்கூடிய இந்த யுகமானது உண்மைகளை தொலைத்த யுகமாக இருக்கிறது. ஆரம்பிக்கும் பொழுதே இப்படிதான் ஆரம்பிக்கிறாங்க. ஆஹ் முந்தைய காலகட்டங்களில் எல்லாம் மனிதன் இரண்டு விதமான உற்பத்தியை மேற்கொண்டான். ஒன்று பொருள் உற்பத்தி, இன்னொன்று மறு உற்பத்தி. இன்றைய நிலைமை வேறாக உள்ளது. தகவல் உற்பத்தி, நகல் உற்பத்தி என்று இவ்வாறு உற்பத்திகள் இருக்கின்றன. அறிவு என்பது என்ன? அறிஞன் என்பவன் யார்? அப்படின்னு கேள்விகளை கேட்கும் பொழுது, அறிவு என்ற ஒன்று கட்டமைக்கப்பட்ட ஒன்றாக இருக்கு. இன்னைக்கு எல்லாமே தலைகீழாக இருக்கு. நம் முன்னோர்கள் பணம் சம்பாதிச்சாங்க, அந்த பணத்தை வச்சு பொருட்களை வாங்கினாங்க, அந்த மாதிரி இருந்தது. ஆனா இன்றைய சூழகட்டுல நம்ம வந்து வெறும் பிளாஸ்டிக் கார்டுகள் இருந்தா போதும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதாவது வந்து A T M card, credit card, debit card அந்த விஷயத்த சொல்றாங்க. இது இருந்தா நம்ம வந்து லோன் போட்டு கடன் வாங்கி நமக்கு தேவையான அனைத்து பொருட்களையுமே வாங்கிக்க முடியும். மாசம் மாசம் நம்ம கடனை கட்டிடணும். அப்படி கட்டாத பட்சத்துல கட்ட முடியாம போச்சு, வேலை போயிடுச்சு அப்படின்னா நம்மளுடைய வாழ்க்கையானது திண்டாட்டமான ஒரு போராட்டமாக இன்னும் சிக்கலா தான் இருக்கு அப்படிங்கிறத சொல்றாங்க. அப்படி சொல்லி இந்த இத்தனை வருடங்கள், அதாவது வந்துட்டு யார் யாருன்னா ஆஹ் சாக்ரடீஸ் முதல் சர்தார் வரை, இயேசு கிறிஸ்து முதல் முகமது நபி வரை போதிய போதனைகள் என்ன ஆயின? பிளேட்டோ முதல் காரல் மார்க்ஸ் வரை தொடர்ந்து உருவாக்கப்பட்ட கோட்பாடுகளின் பயன் என்ன ஆயிற்று போன்ற கேள்விகளை கேட்கிறாங்க. சரி, இதுக்கு பதில் தான் என்ன? இதற்கான பதிலை ஒற்றை வரியில சொல்ல முடியுமா? இதற்கான பதிலை கண்டுபிடிக்க ஒரு பகுப்பாய்வு தேவை. அந்த பகுப்பாய்வுக்கு அடிப்படையாக ஒரு தொகுப்பறிவு தேவை. அப்போதுதான் இதற்கு பதில் சாத்தியம். அந்த பதிலை சாத்தியப்படுத்தும் ஒரு சாத்தியப்பாட்டின் பெயர்தான் பின் நவீனத்துவம். பின் நவீனத்துவம் என்பது ஒரு கோட்பாடு அல்ல, ஒரு சட்டகம். சட்டகமும் அல்ல, அது ஒரு மனோபாவம். எல்லா கோட்பாடுகளையும் சந்தேகிக்கும் மனோபாவம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இந்த கோட்பாடுகளை நம்பி நம்ம நடைமுறை அறிவை வந்து மறந்துடுறோம் அப்படிங்கிறதையும் இந்த புத்தகத்துல சொல்றாங்க. ஆஹ் இப்படியாக பேசிக்கிட்டே போறாங்க. கோட்பாடு என்றால் என்ன? அடுத்தது ரெண்டாவதாக ரெண்டுங்கிற எண்ணுக்கு போட்டு அடுத்ததுல என்ன சொல்றாங்கன்னா, கோட்பாடு என்றால் என்ன? ஒரு குறிப்பிட்ட காலத்தில் ஒரு குறிப்பிட்ட சமூகம் நம்புவதற்கு ஏற்றவாறு விநியோகிக்கப்படும் உண்மைகள் கோட்பாடுகள் எனப்படும். எடுத்துக்காட்டாக பண்டைய காலத்தில் பூமி தட்டையானது, சூரியன் தான் பூமியை சுற்றி வருகிறது போன்ற உண்மைகள் மக்களிடம் விநியோகிக்கப்பட்டுள்ளதை கூறலாம். இங்கு இதுவே எங்கிருந்து வருகின்றன? எதுவுமே திடீரென்று வந்து குதிப்பதில்லை. ஒன்றிலிருந்து இன்னொன்று உருவாகிறது. விதையில் இருந்துதான் செடி உருவாகிறது, செடி மரமாகிறது. விதையும் மரமும் ஒன்றல்ல. அதே சமயம் பரிமாண வளர்ச்சிப்படி பார்த்தால் இரண்டுமே ஒன்றுதான். இந்த பிரச்சனை தான் பௌத்தரான நாகார்ஜுனர் அது அதுவாக இருக்கிறது, அது அதுவாக இல்லாமலும் இருக்கிறது அப்படின்னு சொல்றாரு. விதை இருக்கு, அது செடியாகுது, அது மரமாகுது. இது வந்து ஒவ்வொரு வளர்ச்சியை சொல்லலாம். ஆனா அந்த விதையும் மரமும் ஒன்றா அப்படின்னு சொல்லி யோசிச்சு பார்க்க வேண்டிய ஒரு விஷயம் இருக்கு. இப்படி எல்லாம் இருக்கிறது. அதுக்கப்புறமா வந்து ஒவ்வொரு காலகட்டத்திலையும் ஒவ்வொரு கோட்பாடுகள் தோன்றுது. ஒவ்வொரு விதமான சிந்தனைகளை ஒவ்வொருத்தவங்க இந்த வாழ்க்கையை நம்ம வாழ்வதற்காக சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. கிமு மூன்றாம் நூற்றாண்டுல பண்டைய கிரேக்கத்துல ஸ்டாயிசிசம் என்ற ஒரு கோட்பாடு புழக்கத்தில் இருந்தது. துன்பம், மகிழ்ச்சி, வெற்றி, தோல்வி போன்ற உணர்வுகளை பொருட்படுத்தாமல் செயலற்று இரு, எதிர்படும் வாழ்க்கையை அப்படியே ஏற்றுக்கொள் என்பது ஸ்டாயிசிசத்தின் கூறுகளாக ஒன்று. பின்னாளில் அமெரிக்காவில் தோன்றிய பிற கோட்பாடுகள், இந்த மாதிரியான கோட்பாடுகள் வந்து புதிய புதிய கோட்பாடுகள் வந்து அதை மறுத்து அதை மீண்டும் ஒரு அனுமானமாகவே ஆக்கி, பழைய மாதிரி அனுமானங்களாக்கி புதிய கோட்பாடுகள் தோன்றிக் கொண்டே இருக்கிறது. இப்படி ஒவ்வொரு காலகட்டத்திலையும் ஒவ்வொரு கோட்பாடுகள் தோன்றிக்கிட்டே இருக்கு. ஆஹ் அடுத்தது மூன்றாவதாக ஒரு கட்டுரையில என்ன சொல்றாங்க, ஒரு படத்தை காமிச்சு இந்த மேல உள்ள படத்துல என்ன தெரியுது அப்படின்னு கேக்குறாங்க. அது வந்து ஒரு மெழுகுபத்தி நிற்பது போன்ற ஒரு படம் இருக்கு. அந்த மெழுகுபத்தியா ஒரு பார்வையில தெரியுது, இன்னொரு பார்வையில அது என்னவா தெரியுதுன்னா இரண்டு முகங்களை போல தெரியுது. இப்ப இதுல எது உண்மை அப்படின்னு கேட்டா ரெண்டுமே உண்மைதான். அந்த படம் இரண்டையுமே பிரதிபலிக்கக்கூடியதா தான் இருக்கு. இந்த மாதிரி ஒரு இலக்கியத்திலையும் ஒரு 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 விஷயம் சொல்ல வராங்கன்னா அது அதை மட்டும் சொல்லாமல் வேறொன்று ஒன்றும் அந்த இலக்கியத்தில் பொருத்தி பார்ப்பதற்காக மறுவாசிப்பு செய்யக்கூடியதாக இருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறுல டெரிடா அப்படிங்கிறவரு ஒரு கட்டுரையை வாசிக்கிறாரு. அந்த கட்டுரைக்கு டீகன்ஸ்ட்ரக்ஷன் அப்படிங்கிற வார்த்தைய, அதாவது கட்டவிழ்ப்பு என்ற வார்த்தையை அதுல பயன்படுத்துறாரு. அதுல என்ன சொல்ல வர்றாருன்னா, இது வரைக்கும் ஒரு ஒரு விஷயத்துக்கு நம்ம ஒரு பொருள் சொல்லிக்கிட்டு இருப்போம். அந்த பொருளுக்கு இன்னொரு பொருளையும் சொல்றாரு. அவர் சொன்னதிலேயே விடுபட்டு போன இன்னொரு பொருளையும் சொல்லி சொல்றாரு. இதுதானான்னு இல்லாம இதோட இன்னொன்னு சந்தேகிச்சு வேறொன்றும் இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரியும் சொல்றாரு. இதற்கு எம்.ஜி.சுரேஷ் அவர்கள் நம்ம சங்க இலக்கிய பாடல்கள்ல ஒன்றான யாதும் ஊரே யாவரும் கேளீர் தீதும் நன்றும் பிறர் தரவாரா நோதலும் தணிதலும் அவற்றோர் அன்ன என்ற இந்த பாடலை எல்லாருமே அணிஞ்சது அறிந்த ஒரு பாடல் தான் அந்த பாடல். இந்த பாடலை சொல்லி இதை வந்து மறுவாசிப்புக்கு உட்படுத்தி இதை நம்ம எல்லாருக்குமே ஒரு பொருள், இதுக்கு நேரடியான பொருள் என்ன அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். இதுக்கு எம்.ஜி.சுரேஷ் அவர்கள் என்ன சொல்றாரு அப்படின்னு பார்க்கும் பொழுது, அஹ் நம்ம சேர சோழ பாண்டியர்கள் என்று அரச பிரிவுகள் நம்ம நாட்டுல இருந்தது. அதுல வந்துட்டு இவங்கக்குள்ள சதா எப்ப பார்த்தாலும் சண்டை, போர் நடந்து கொண்டே இருந்தது. ஒரு நாடு இன்னொரு நாட்டு மேல போர் தொடுத்து வெற்றி விட்டது, வெற்றி பெற்று கொன்றது. அப்படி இருக்கும் பொழுது அவர்களுடைய பார்வையில சொன்னா எப்படி சொல்லலாம், வெற்றி பெற்ற அரசன் தோல்வி பெற்றவர்களை பார்த்து எப்படி சொல்லுவாங்க அப்படிங்கிற மாதிரி இந்த பாட்டை நம்ம கூட பார்க்கலாம். அதாவது இந்த ஊரும் என் ஊர் தான், யாதும் ஊரே யாவரும் கேளீர்ங்கிறதுக்கு இந்த ஊரும் என் ஊர் தான், இங்கு உள்ளவர்களும் என் உறவினர்கள் தான் என்று அறிவித்து தன் இருத்தலை நியாயப்படுத்துகிறான். மேலும் எல்லாம் விதிப்படிதான் நடக்கும், நம் கையில ஒண்ணும் இல்லை, எனவே தோல்வி அடைவது உங்கள் விதி, வெற்றி பெற வேண்டியது என் விதி, அதன்படி நடந்து விட்டது, இனி நாம் செய்வதற்கு ஒன்றும் இல்லை, நான் ஜெயித்து விட்டோம். என்னை அதாவது இந்த பாடல்ல கடைசியா வந்து சொல்லியிருப்பாங்க, பெரியோரை வியத்தல் இளமே சிறியோரை இகழ்தல் அதனினும் இளமே அப்படிங்கிறதுக்கு இந்த இடத்துல பெரியோன் என நான் என்னை மார்தட்டி கொள்ளவும் மாட்டேன், நான் சமமாக ஒரே நாடு மக்கள் என வாழ்வேன், இங்க தோற்றதுனால உங்களை சிறியோன்னு சொல்லி நான் சொல்லவும் மாட்டேன், இப்படியும் சொல்லலாம் அப்படின்னு சொல்லி சொல்றாரு எம்.ஜி.சுரேஷ் அவர்கள். இவ்வாறாக ஒரு இதை மறுவாசிப்பு செஞ்சு ஆஹ் ஒரு ஒரு விஷயத்தை பதிவு செய்யறாரு சங்க இலக்கிய பாடல்கள்ல இருந்து. அதற்கப்புறமாக பார்த்தோம்னா ஆஹ் அ ஒவ்வொருத்தவங்க சொன்னக்கூடிய ஒவ்வொரு காலகட்டத்திலையும் ஒவ்வொருத்தவங்க சொல்லியிருக்கக்கூடிய கோட்பாடுகள் ஒன்று தொடர்ச்சியாக இருக்கு. ஒரு கோட்பாடு தோன்றுது, அது அனுமானமாக மீண்டும் மாறுது. ஒரு புதிய கோட்பாடு வந்து அதை பழையபடியே அனுமானமாக்குது. இப்படி ஒவ்வொருத்தவர்கள் இந்த உலகம் நீரால் ஆனதுன்னு சில பேர் சொல்றாங்க. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு பிளவுகளாக பிளந்து கொண்டே போகும் பொழுது பிரிக்க முடியாத ஒரு இது வரும், அதுதான் அணு. இப்படிப்பட்ட அணுக்களான கூட்டுகளாக இந்த உடல் இருக்கிறது. நாம் உறந்த பிறகாக இறந்த பிறகாக இந்த உடலானது சேர்ந்திருக்கக்கூடிய அணுகள் எல்லாம் பிரிந்து வேறு ஒரு உருவமாக மாற்றம் பெற்றுவிடும். இப்படி பலர் சொன்ன கருத்துக்கள் அந்த இதை பயன்ப அதை வந்து இந்த நூல்ல வந்து நம்ம படிக்கும்போது அறிய முடிகிறது. அதுக்கப்புறமாக அஹ் மேற்கத்திய தத்துவ வரலாற்றை புரட்டி பார்க்கும்போது சாக்ரடீஸ் ஒரு முக்கியம் வாய்ந்த தத்துவவாதியாக தோன்றுகிறது. சாக்ரட்டிஸை பத்தி சொல்றாரு. சாக்ரட்டிஸை பத்தி சொல்லும் பொழுது அவருடைய அறிவு அவர் எப்படி இருந்தது, சாக்ரடீஸ் வந்து புத்தரோட ஒப்பிட்டு சொல்றாரு. ஏன்னா புத்தரும் சாக்ரடீஸ் ரெண்டு பேருமே வந்து அவங்களுடைய கருத்துக்களை வாய்மொழியா தான் சொல்லியிருக்காங்களே தவிர ஒரு வரிகள் கூட எழுதவே இல்லை. அவங்களுடைய சீடர்களும் சாக்ரட்டிஸுடைய மாணவனான பிளாட்டோவும் தான் அவருடைய கருத்துக்களை வந்து வரிகளாக எழுதி எல்லாருக்கும் தெரிவித்தது. இந்த சாக்ரட்டிஸுடைய பேச்சுக்கள் அறிவுகள் எப்படி இருந்ததுன்னா, ஆஹ் அங்க இருக்கக்கூடிய ஆஹ் அரசு நிர்ணயித்த அறிவுக்கு எதிராக இருந்தது. அதனால சாக்ரட்டிஸுக்கு விஷம் கொடுத்து கொல்லப்பட்டது ஆஹ் அப்படிங்கிறத பதிவு செய்யறாரு. அவருடைய மாணவரான பிளாட்டோ அவருடைய கருத்துக்கள், அப்புறம் பிளாட்டோ வந்து ஒரு அகாடமி நடத்தியிருக்காரு. அதுல இருந்து வந்தவர் தான் ஆஹ் அரிஸ்டாட்டில். அவர் தான் மாவீரன் அலெக்சாண்டருடைய குருவாக இருந்திருக்கிறாரு. அந்த விஷயத்தையும் இதுல பதிவு பண்ணியிருக்கிறாரு. அவங்களுடைய இது என்னவா க அந்த விஷயம் என்னவா இருந்திருக்கு, அவங்க எதனால அவங்களுடைய கருத்து என்னவாக இருந்திருக்குன்னா, குடியரசு, ஜனநாயகம் முதலியவற்றை நிறுவுவதாக இருந்திருக்கு. அதற்காகவே என்ன பண்ணியிருக்கிறாரு, அரிஸ்டாட்டில் அலெக்சாண்டரை தயார்படுத்தியிருக்கிறாரு. ஒவ்வொரு தன்னம்பிக்கையூட்டும் கதைகள் நிறைய சொல்லி அவரை தயார்படுத்தியிருக்கிறாரு. ஆனா அலெக்சாண்டருக்கு ஆஹ் ஆஹ் போர்ல வெற்றி பெற்ற பிறகாக ஆஹ் நான் எல்லா நாடுகளும் தனக்கு கீழே வந்த பிறகாக அவருக்கு வாளை கீழே வைக்கிறதுக்கு மனசு வரல. அவருக்கு ஒரு அச்சம் ஏற்பட்டிருக்கு. அந்த இடத்துல குருவோட பேச்சை மீறாரு. முப்பத்தி ரெண்டு வயதுல உடல்நல குறைவால நோய்வாய்ப்பட்டு இறந்தும் போயிடுறாரு. அதுல அவர் இறந்து போகிற தருவாயில சொன்னது என்ன ஒரு வார்த்தைனா, என்னுடைய குருவை காப்பாத்துங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதுக்கேத்த மாதிரியே அரிஸ்டாட்டில் ஓடி ஒளிஞ்சு கடைசி காலத்துல வாழ்ந்திருக்கிறாரு. அவரும் ஒரு ஒரு குறிப்பிட்ட இதுக்கு அப்புறமா இறந்து போயிடுறாரு. இப்படி ஒவ்வொரு காலகட்டத்திலையும் உருவாக்கப்பட்ட கோட்பாடுகள் என்னவாக இருக்கு, நம்மள நம்மள ஒரு சந்தோஷமான வாழ்க்கைக்கு இழுத்து சென்றிருக்கா அப்படின்னு பார்க்கும் பொழுது, ஒரு சாரருக்கு ஒவ்வொரு கோட்பாடு என்பது ஒரு சாரருக்கு மட்டுமே நன்மை தரக்கூடியதாக இருக்கு. அனைவருக்குமான ஒரு கோட்பாடு அப்படின்னு ஒன்று இருக்கா அப்படின்னு யோ சிந்திக்கிற விதமாக ஒவ்வொரு ஒவ்வொரு கட்டுரையிலையும் நகர்த்தி கொண்டே போகிறாரு எம்.ஜி.சுரேஷ் அவர்கள். இப்படி பார்க்கும் பொழுது அஹ் பின்ன ஒரு இடத்துல வந்துட்டு சோரன் கீர்கோர்ட் கிர்கேகார்ட், சோரன் கிர்கேகார்ட் அவர் சொன்ன ஒரு கருத்து, அ உண்மை என்பது தனிப்பட்ட விஷயம் என்கிறார். எ- எனக்கு எது உண்மை என்று படுகிறதோ அதுவே என் உண்மை. உனக்கு எது உண்மை என்று தோன்றுகிறதோ அது உனது உண்மை அப்படிங்கிற ஒரு ஒரு விஷயத்த அவர் சொல்றாரு. இப்படி ஒவ்வொருத்தவர்களும் ஒவ்வொருத்தவங்களும் நம்ம அந்த வாழக்கூடிய வாழ்க்கையை சந்தோஷமா வாழ்வதற்காகவும், அனைவருக்குமாக ஒரு விஷயத்த சொல்வதற்காகவும் நிறைய கோட்பாடுகளை உருவாக்கி இருக்கிறாங்க. ஆனா அது எல்லாருக்கும் இல்லாததுனால ஒரு சாரருக்கு மட்டுமே நன்மை பயன்படுத்தக்கூடியதாக இருக்கிறதுனால அதை வந்து இன்னொரு கோட்பாடுகள் தோன்றி அவற்றை மீண்டும் அனுமானங்களாவே ஆக்கி கொண்டே சென்றிருக்கிறது. இப்படிப்பட்ட நிலையில தான் இவர் இந்த பின் நவீனத்துவம் அப்படிங்கிற இந்த கோட்பாடை பத்தி பேச வர்றாரு. இந்த பின் நவீனத்துவம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, அது அனைத்து கோட்பாடுகளையும் சந்தேகப்படக்கூடியது. ஆஹ் கேள்விகளை தொடர்ந்து எழுப்பி ஆஹ் இந்த பின்னவீனத்துவம் கேள்விகளை மட்டுமே தான் எழுப்பக்கூடியதாக இருக்கு. அது ஒரு பதில சொல்லக்கூடியதாக இருக்கா அப்படின்னு பார்க்க வேண்டியதா இருக்கு அப்படிங்கிறத சொல்றாரு. இதை பத்தி அப்புறமா பின்னவீனத்துவம் என்றால் என்ன அப்படின்னு வந்துட்டு ஒரு பிரபல பத்திரிகையில, அதாவது ஆனந்த விகடன்ல ஒரு கேள்வி கேட்டிருக்கிறாங்க. அதற்கு சுஜாதா அவர்கள் குறிப்பிட்ட ஒரு பதிலை குறிப்பிட்டு, சுஜாதா சொல்வது ஓரளவுக்கு சரிதான், ஆஹ் சில இடங்கள்ல அவர் பின்னவீனத்துவத்தை பத்தி முரணாவும் சொல்லியிருக்கிறாரு, சரியில்லாமலும் சொல்லியிருக்கிறாரு அப்படிங்கிறத எம் ஜி சுரேஷ் அவர்கள் சுட்டி காட்டுறாரு. ஆஹ் இந்த பின்னவீனத்துவத்தை பத்தி நம்ம தெரிஞ்சுக்கணும்னா குறி, குறியியல் முதலிய பற்றிய அறிவு நமக்கு தேவை அப்படின்னு சொல்லி சொல்றாரு. ஆஹ் உதாரணத்துக்கு இவர் என்ன சொல்றாரு, ஒரு ஒரு விஷயத்தை பத்தி நம்ம கட்டமைச்சு வச்ச கட்டமைப்பானது எப்படிப்பட்டதா இருக்குன்னா, ஆஹ் நாம வந்து ஒரு விஷயத்துக்கும் அதற்கும் தொடர்பு இருக்கா அப்படின்னு பார்த்தோம்னா, இப்போ உதாரணத்துக்கு சிக்னல்ல சிகப்பு, மஞ்சள், பச்சை இருக்கு. சிகப்பு அப்படின்னா நில், மஞ்சள் அப்படின்னா கவனி, பச்சை என்றால் செல் அப்படின்னு சொல்றோம். இப்ப அந்த சிவப்புங்கிறதுக்கும் நில்லுங்கிறது நம்ம தான் அது மேல ஏற்றி வைத்திருக்கோமே தவிர, சிவப்புக்கும் அந்த நில்லுக்கும் தொடர்பு ஏதாவது இருக்கா அப்படின்னு சொல்லி ஒரு சில கேள்விகள் எழுப்புறாரு. அதை நம்ம வேறொன்றா கூட பார்க்கலாம். இப்படி ஒரு குழந்தை பிறக்கிறது என்றால் அது ஒரு வெள்ளை காகிதமா தான் பிறக்குது. அது ஒரு ஆறு மாதம் வரைக்கும் அது நான் என்ன அப்படிங்கிறது தெரியாது. நம்ம தான் அதுக்கு இதுனா இப்படி, இந்த உலகம்னா இப்படின்னு நம்ம ஒவ்வொன்றையும் சொல்லி கொடுக்க வேண்டியதா இருக்கு. அப்போ ஒன்று நம்ம கட்டமைக்கப்பட்ட ஒன்றை அது மேல நம்ம எழுதுகிறோம், நம்ம சொல்லி கொடுக்குறோம், இப்படிதான் இருக்கணும், இதுதான் சரி, இதுதான் தவறு போன்ற விஷயங்களை நம்ம சொல்லி கொடுக்குறோம். இதெல்லாம் தொடர்ந்து பின்னவீனத்துவத்துல சில கேள்விகள் எழுப்பக்கூடியதாக இருக்கு. ஆஹ் மொத்தத்துல இந்த புத்தகம் ஒரு எண்பது பக்கங்கள் கொண்ட இந்த புத்தகத்துல இறுதியாக என்ன சொல்ல வராங்க அப்படின்னா, எல்லாத்துக்குமான ஒரு கோட்பாடு, எல்லாருக்கும் நன்மை பயக்கக்கூடியதாக, எல்லாருக்கும் உகந்த ஒரு கோட்பாடை உருவாக்க முடியுமா அப்படிங்கிறது சந்தேகத்துக்கு இடமா தான் இருக்கு அப்படின்னு டெரிடா சொல்ற கூற்று சொல்லி இது உண்மைதான் அப்படின்னு சொல்லி எம்.ஜி.சுரேஷ் அவர்கள் சொல்றாங்க. இந்த புத்தகத்துல இது வரைக்கும் வந்திருக்கக்கூடிய கோட்பாடுகள் என்ன, அந்த கோட்பாடுகள் ஒவ்வொன்றும் எப்படி தோன்றுகிறது, அது மீண்டும் எப்படி ஒரு புதிய கோட்பாடு வந்து அந்த பழைய கோட்பாடை அனுமானமாக மாற்றுகிறது, இப்படி இந்த கோட்பாட்டுகளின் தேவை வந்த தேவை பூர்த்தி அடைந்ததா, எல்லாருக்குமான ஒரு கோட்பாடாக இதுவரைக்கும் நம்மளால உருவாக்க முடிஞ்சுதா அப்படிங்கிற ஒரு கேள்வியோடையும், அது உருவாக்க முடியுமா அப்படிங்கிறது சந்தேகத்துக்குரியதுதான் அப்படின்னு சொல்லி டெரிடா சொன்ன கூற்று சொல்லி இது உண்மைதான் அப்படின்னு சொல்லி பின்னவீனத்துவத்தை பத்தின ஒரு சுருக்கமான வரலாறையும் சொல்லி முடிக்கிறாரு இந்த புத்தகத்துல. அனைத்து கோட்பாடுகளும் அனுமானங்களே அப்படிங்கிற இந்த புத்தகத்துல எம்.ஜி.சுரேஷ் அவர்கள். நன்றி.
நன்றி ஐயா. அனுமானத்தின் வளர்ச்சியே கோட்பாடு என்றும், கோட்பாடுகள் காலந்தோறும் மாறக்கூடியது, மறு கட்டமைப்பு, கட்டுடைத்தல், பழந்தமிழ் இலக்கியங்களை மறுவாசிப்பு செய்தல் இவையே கோட்பாடினுடைய அடிப்படையாக பின்னவீனத்துவ பின் நவீனத்துவத்தின் அடிப்படையாக இருக்கின்றது என்பதை எடுத்து கூறினீர்கள். அனைத்து அனுமான அனைத்து கோட்பாடுகளும் அனுமானங்களே, அதாவது கோட்பாடுகள் உறுதியானவை அல்ல, இறுதியானவை அல்ல, அந்த அனுமானங்கள் மாறிக்கொண்டு இருக்கக்கூடியவை என்ற என்ற கூற்றை எடுத்து கூறியமைக்கு நன்றி ஐயா.
நன்றி அம்மா.
அடுத்த அமர்வுக்குள்ள இருக்கீங்களா?
ஆ இருக்கேம்மா, இருக்கேன்.